ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் TNPSC குரூப் 2க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து சாட்டர்டே சண்டேல சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ அதில் தான் கொஸ்டின் கேட்க போகிறேன், ஓகேங்களா? இன்றைக்கி கொஞ்சம் லைவ் வந்து லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்று வர லைவும் நான் ஒழுங்காக வரலை. சில பல காரணங்களால் என்னால் வர முடியல. சரி ஓகே, இன்னிலேருந்து ஒழுங்காக ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இது பண்ணேன், ஓகேங்களா? Hi Ranjitha, sorry for the late பண்ணதுக்கு சாரி. ஓகே, கொஸ்டின் கேட்குறேன், ஓகேங்களா? என்ன டைம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சரி, கொஸ்டின் கேட்குறேன். கேட்கலாமா? ரொம்ப குயிக்காக கேட்பேன். ஏன் அப்படின்னா ரீசன் என்ன, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? சரி ஓகே, கொஸ்டின் கேட்குறேன். உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பொது குளம், ஓகேங்களா? உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பொது குளம் ஹரப்பாவா இல்லை மொஹஞ்சதாராவா? உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பெருங்குளம் ஹரப்பாவா இல்லை மொஹஞ்சதாராவா? உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் மொஹஞ்சதாரோ, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஹரப்பா ஒரு டேஸ் நாகரிகம், கிராம நாகரிகமா நகர நாகரிகமா? ஹரப்பா ஒரு கிராம நாகரிகமா இல்லை நகர நாகரிகமா? ஹரப்பா ஒரு டேஸ் நாகரிகம், நகர நாகரிகம். Yes, correct. நாகரிகம் வளர டேஸ் முக்கிய பங்கு வகித்தன. நாகரிகம் வளர்றதுக்கு எது முக்கிய பங்கு வகித்தன? வேளாண்மையா ஆற்றங்கரையா? நாகரிகம் வளர்றதுக்கு எது முக்கிய பங்கு வகித்தன? வேளாண்மையா இல்லை ஆற்றங்கரையா? நாகரிகம் வளர எது முக்கியத்துவம் பங்கு வகித்தன? வேளாண்மை ஆர் ஆற்றங்கரை? ஆன்சர் ஆற்றங்கரை. எஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், முதல் எழுத்து வடிவம், ஓகேங்களா, டேஸால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் டேஸ் என்பவர்களால் உருவாக்கப்பட்டது. முதல் எழுத்து வடிவம் டேஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஆப்ஷன் எஸ், சுமேரியர்கள். ஓகேங்களா, சுமேரியர்கள். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து அதாவது ஒரு ஒரு பிளேஸில், ஓகேங்களா, ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்க. அதில் ஊருன்னு சொல்ல முடியாது, தந்தத்தால், ஓகேங்களா, தந்தத்தால் அளவுகோல், ஓகேங்களா, அளவுகோல் வந்து ரொம்ப சின்ன அளவில் வந்து செஞ்சுருப்பாங்க. அது எந்த இடத்துல? இப்போ கண்டுபிடிச்ச அந்த அளவுகோலை விட ரொம்ப சின்னதாக இருக்குமா? ஆப்ஷன் கொடுக்குறேன், Rajasthan, Gujarat, Punjab. Answer Gujarat. Yes. Next, சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி. ஆன்சர் மெஹர்கர். ஓகேங்களா, சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி என்னது? மெஹர்கர். ஓகேங்களா. So next, archaeological survey of India இருக்குல்ல, ASI, அதோடைய தலைமையகம் எங்கே இருக்கு? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதாவது ASI, இதோடைய தலைமையகம் எங்கே இருக்கு? சென்னையா, டெல்லியா, ஹைதராபாத்தா? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் அந்த தலைமையகம் எங்க இருக்குது? புதுடெல்லியா, சென்னையா, இல்லை ஹைதராபாத்தா? டெல்லி. ஓகே. அந்த ஏஎஸ்ஐன்னு சொல்றாங்களா, archaeological survey of India, okay, அது எந்த வருஷத்தால யாரால நிறுவப்பட்டது? எந்த வருடம் யாரால நிறுவப்பட்டது? எந்த வருடம் அந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து எந்த வருடம் யாரால நிறுவப்பட்டது?
எந்த வருடம்? 1861ஆ 1860ஆ? 1863ஆ? 61 இல்லையா? நான் தான் தப்பாக சொல்கிறேனா? 63ஆ? Alexander Cunningham correct. Next போகலாமா? அது 63 63ஆன்னு கொஞ்சம் 61ஆன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் சொன்னது கூட தப்பாக இருக்கலாம்ல. ஓகே, 63னா ஓகே, நோ ப்ராப்ளம். 61 ஓகே. நெக்ஸ்ட்டு, அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தில் திட்டமிட்ட நகர அமைப்பு இருக்கும். அது 2 பகுதியாக பிரிஞ்சிருக்குமா இல்லை 3 பகுதியாக பிரிஞ்சிருக்குமா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒரு சிறப்பு அம்சம் இது. ஓகேவா? அதாவது என்னன்னா திட்டமிட்ட நகர அமைப்புன்னு சொல்றாங்க. அது 2 பகுதியாக பிரிஞ்சிருக்குமா இல்லை 3 பகுதியாக பிரிஞ்சிருக்குமா? எஸ், 2 பகுதி. அதாவது மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. ஓகேங்களா? நாகரீகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எந்த லத்தீன் மொழியிலிருந்து வந்தது? நாகரீகம் அப்படிங்கிறது எந்த லத்தீன் மொழியிலிருந்து வந்தது? நாகரீகம் அப்படிங்கிறது வந்து எந்த நானே தப்பா சொல்லிட்டேனா? நாகரி சிவிஸ் ஆன்சர் சிவிஸ். எஸ், சிவிஸ்னா என்னது? சிவிஸ்னா என்னது? இப்போ சொன்னோமா தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். சிவிஸ்னா என்னது? நகரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யார்? இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான்சனா இல்ல ஜான் மார்ஷலா? இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் வந்து ஜான்சனா இல்ல ஜான் மார்ஷலா? John Marshall. அந்த ஜான் மார்ஷல் அப்படிங்கிறது வந்து எதை கண்டுபிடிச்சாரு? 2 பிளேஸுக்குள்ள பொதுவான அம்சம், அது எந்த எந்த பிளேஸு? அந்த ஜான் மார்ஷல் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருப்பாரு. என்ன கண்டுபிடிச்சிருப்பாரு? ஹரப்பாக்கும் மொகஞ்சதாராக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட், சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குல்ல, ஸோ அந்த வருஷம் அந்த காலம் இருக்கும்ல, அந்த காலம் எந்த காலம்? இந்த 3000, 1000, 2000 சொல்லியிருக்கோம்ல, ஸோ அந்த காலம் என்னது? சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் அந்த காலம் அளவு எவ்வளவு? 3300 டு 1900. ஓகேங்களா? 3300 to 1900. Okay, 3300 to 1900. Okay, next. Okay, ஒருத்தர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஹரப்பா நகரத்துடைய இடிபாடுகளை தன்னோட நூல்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஹரப்பா நகரத்துடைய இடிபாடுகளை பத்தி தன்னோட நூல்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஹரப்பா நகரத்துடைய இடிபாடுகளை தன்னோட நூல்களில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். Charles Darwin or Charles Mason? Charles Darwin or Charles Mason? Charles Mason, yes. மெஹர்கர்னு சொன்னோம்ல, அந்த மெஹர்கர் வந்து எங்க அமைஞ்சிருக்கு? ஆப்பிரிக்காவா பாகிஸ்தானா? ஆப்பிரிக்காவா இல்ல பாகிஸ்தானா? மெஹர்கர் அப்படிங்கிறது வந்து எங்க அமைந்திருக்கு? பாகிஸ்தானா இல்ல? ஆன்சர் பாகிஸ்தான். அந்த எந்த ஆற்று பள்ளத்தாக்குல அமைஞ்சிருக்கும்? எந்த மாநிலம் எந்த ஆற்று பள்ளத்தாக்கு? எந்த மாநிலம் எந்த ஆற்று பள்ளத்தாக்குல அமைஞ்சிருக்கும்? பலுச்சிஸ்தான், போலன், போலன் நதிக்கரை. அதாவது மெகர்கர் அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் அப்படிங்கிற ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? மனிதனால கண்டுபிடிக்கப்பட்ட உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எது? இரும்பா செம்பா? இரும்பு ஆர் செம்பு?
செம்பு. ஓகே. நெக்ஸ்ட் வந்து சிந்து சமவெளி மக்களுக்கு வந்து டேஸ் பயன்படுத்த தெரியாது. அதோட பயன் வந்து தெரியாது. சிந்து சமவெளி மக்களுக்கு வந்து எதோட பயன் அந்த இது தெரியாது. இரும்பா இல்லை பித்தளையா? சிந்து சமவெளி மக்களுக்கு இதை பயனோட தெரியாது, பயன் தெரியாது. இரும்பு. எஸ். நெக்ஸ்ட் வந்து அந்த பரப்பளவு கொடுத்துருப்பாங்கல்ல, ஹரப்பால பரப்பளவு கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல மேற்கு பகுதியில என்ன இருக்கு? ஆப்ஷன் கொடுக்குறேன். ஆப்கானிஸ்தானா இல்லை பலுச்சிஸ்தானின் மக்ரான் கடற்கரையா? மேற்கு பகுதியில், அதாவது ஹரப்பால பரப்பளவு கொடுத்துருப்பாங்க, அதுல மேற்கு பகுதி என்ன இருக்கு? ஆப்ஷன் ஏ ஆப்கானிஸ்தானா, ஆப்ஷன் பி பலுச்சிஸ்தானின் மக்ரான் கடற்கரையா? மேற்கு பகுதி வந்து பலுச்சிஸ்தானின் மக்ரான் கடற்கரை. ஓகேங்களா? வடகிழக்குல வந்து தான் என்னது? ஆப்கானிஸ்தான். ஓகேங்களா? வடகிழக்கு தான் என்னது? ஆப்கானிஸ்தான். ஓகேங்களா? ஓகே. இதுல அபு சிம்பல் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்களா? அபு சிம்பல் அது எந்த அரசனுடைய இரட்டை கோவில்? அபு சிம்பல் அப்படிங்கிறது வந்து எந்த அரசனுடைய இரட்டை கோவில்? இரட்டை கோவில், அது ஒரு அரசனுடைய இரட்டை கோவில் அபு சிம்பல். ஆன்சர் சொல்லட்டுமா? எகிப்து அரசன். ஓகேங்களா? எகிப்து அரசன் ரெண்டாம் நாமசிஸ் அவருடைய இரட்டை கோவில் தான் என்னது அப்படின்னா அபு சிம்பல். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம பொது ஆண்டுக்கு முன் 2500ல குஃபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால சுட்டப்பட்ட கிசே பிரமிடு. ஓகேங்களா? அந்த கிசே பிரமிடுங்கிறது எத்தனை டன் எடை இருக்கு?
20 டன் எடையா, 15 டன் எடையா, 30 டன் எடையா? 20 டன் எடையா, இல்லை 15 டன் எடையா, இல்லை 30 டன் எடையா? குஃபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால கிசே பிரமிடுன்னு சொல்லி ஒன்று கட்டியிருப்பாங்க. அது ஒவ்வொன்றும் எத்தனை டன் எடை? 15ஆ, இல்லை 20ஆ, இல்லை 30ஆ? 15 டன் எடையா, இல்லை 20 டன் எடையா, இல்லை 30 டன் எடையா? 15 டன் எடை. ஓகேங்களா? 15 டன் எடை. ஓகே. என்னாச்சு, சைலண்டா இருக்கீங்க? அதுக்கப்புறம் அந்த மெசபடோமியால அந்த பகுதியில் ஒரு விஷயம் வந்து கிடைச்சிருக்கும் சுமேரியருக்கு. அது என்னது அப்படின்னா நானே கொடுத்துட்றேன் அதுக்கு ஆப்ஷன் ஆன்சர். ஓகே, இப்போ அந்த மெசபடோமியா பகுதிகள்னு சொல்றாங்கல்ல, அது தற்கால இது பகுதியில் எந்தெந்த பேரை குறிக்கும், எந்தெந்த நாட்டை குறிக்கும்? மெசபடோமியா அப்படிங்கிறது வந்து தற்கால இதில் வந்து எந்தெந்த இதை வந்து குறிக்கும், பகுதிகளை வந்து குறிக்கும். ஆன்சர் கொடுக்குறேன். தற்கால ஈரான், குவைத், சீரியா. ஓகேங்களா? விரிவான கடல் வணிகம் நடைபெற்ற இடம் மெசபடோமியாவா இல்ல மொஹஞ்சதாரோவா? விரிவான கடல் வணிகம் நடைபெற்ற இடம் மெசபடோமியாவா இல்ல மொஹஞ்சதாரோவா? விரிவான கடல் வணிகம் Mesopotamia or Mohenjodaro? Mesopotamia or Mohenjodaro? கடல் வணிகம், விரிவான கடல். எஸ், மெசபடோமியா. ஓகே. அது மொஹஞ்சதாரோல இன்னொரு ஒரு பெரிய ஒரு பொது கட்டடம் வந்து இருக்கும். அது வந்து அதுக்கு பேர் என்னது? கிட்டத்தட்ட அது 20 தூண் வந்து இருக்குமா, 4 வரிசையில் இருக்குமா, பறந்து விரிந்து இருக்குமா. அந்த அந்த கட்டடத்துக்கு பேர் என்ன?
மொகஞ்சதாரால இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு மிகப்பெரிய பொது கட்டடம், அது வந்து 20 தூண்கள்லாம் இருக்குமா, 4 வரிசையில இருக்குமா, பறந்து விரிந்து இருக்குமா. அது எந்த கட்டடம்? ஆன்சர் கூட்ட அரங்கு. ஓகேங்களா? கூட்ட அரங்கு. ஓகே, கூட்ட அரங்கு. சரிங்களா? ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுட்டு, அதாவது சார்லஸ் மேசன் வந்து ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஒரு நாட்டுல ஒரு பகுதியில செங்கல் திட்டுக்கள் வந்து இருக்கிறத கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அது எந்த நாடு, எந்த பகுதி? பாகிஸ்தானா ஆப்பிரிக்கானா? பாகிஸ்தானா ஆப்பிரிக்கானா? ஆப்பிரிக்காவா? சார்லஸ் மேசன் வந்து ஒரு நாட்டுல வந்து ஒரு பகுதியில வந்து அதாவது செங்கல் திட்டுக்கள் வந்து இருப்பதை பார்த்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் இதுல வரும் பாகிஸ்தான். ஓகேங்களா? பாகிஸ்தான்ல எந்த பகுதி, எந்த திசை அந்த பகுதி? வடமேற்கு பகுதிகள். ஓகேங்களா? வடமேற்கு பகுதிகள். சரி, ஓகே. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் முடிச்சிட்டோமா? இப்போ இதோட இதை விட்டுருங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நாளைக்கு இதே மாதிரி 9:30 to 10 o'clock வந்து உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறேன் சிலபஸ்ல? ஊரக பொருளாதாரம் தானே. ஸோ உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு ஊரக பொருளாதாரம் நான் என்ன படிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து போடுவேன். ஓகேங்களா? ஸோ அந்த இதெல்லாம் நீங்கள் படிச்சிருங்க. ஜிஎஸ் மட்டும் தான் நான் உங்களை ஃபாலோ பண்ணுறோம், ஜஸ்ட் டெஸ்ட்டு மட்டும் ஃபாலோ பண்ணுறோம். It's okay, no problem. ஏன் நமக்கு வந்து எல்லாருமே சரி ஓகே ஒரே இதை படிக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து நம்ம யூனிட் 7 வந்து லைவ் வருவேன் இன்னைக்கு நைட்டு வந்து லைவ் வருவேன். யூனிட் 7 ஆல்ரெடி வந்து நம்ம வந்து என்னென்னலாம் பார்த்துட்டோம்? அறநூல்கள் ஃபஸ்ட்டு பேசிக் அந்த இது பார்த்தோம். அப்புறம் வந்து நாலடியார் பார்த்தாச்சு, நான்மணிக்கடிகை பார்த்தாச்சு, பழமொழி 400 பார்த்தாச்சு. நீங்கள் வேணால் பிளேலிஸ்ட்டில் ஒரு வீடியோ மட்டும் தனியாக இருக்கும். ஸோ அது தமிழ் யூனிட் 7 சிலபஸ் வைஸ் தமிழ்னு சொல்லி போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்க்கறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது சேனலை ரெஃபர் பண்ணி படித்தாலும் பரவாயில்ல. எந்த சேனலை படித்து ரெஃபர் பண்ணாலும் பரவாயில்ல. Okay, no problem. So தமிழுக்கு இதை படிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்ஸில் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இந்த 2 நாள், அதாவது திங்கள் செவ்வாய், இன்றைக்கும் நாளைக்கும் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இந்த டாபிக். அதாவது நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு 3 டாபிக் அப்படின்னு சொல்லி ஒரு டாப்பிக்கை 2 டேஸாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு அப்புறம் சாட்டர்டே வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கொடுத்துருவேன். அதை நீங்கள் பண்ணுறதா பண்ணலாம், இல்லை ஓகே நான் வேறு எதாவது ரெஃபர் பண்ணுறதா பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை.
ஜஸ்ட்டு நான் இது பண்ண ஸ்டடி பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் இது கொடுத்துருவேன். சாட்டர்டே வந்து மேக்ஸுக்கு டெஸ்ட் வந்துடும். இந்த 3 டாப்பிக்கும் போன தடவை 3 டாப்பிக்கை சாட்டர்டே வந்து டெஸ்ட் கொடுத்தாலும் அதே மாதிரி இந்த தடவையும் சாட்டர்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு என்னென்னதெல்லாம் நாளைக்கு ஊரக பொருளாதாரம், ஜிஎஸ்ல வந்து உங்களுக்கு என்னது ஊரக பொருளாதாரம், அதாவது கிருஷோபா அகாடமியில் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், வரிசையாக நம்ம என்ன பண்ணுறோம், படிக்கிறோம். ஓகேங்களா? ஊரக பொருளாதாரம் நைட்டு வந்து உங்களுக்கு வந்து 10 to 11 வந்து யூனிட் 7 வந்து படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், லைவ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? அது இன்னைக்கு மார்னிங் வந்து என்னால் எந்திக்க முடியல. ஸோ ரொம்ப எங்கள் ஊரில் ரொம்ப சில்னஸாக இருக்குது, எரிச்சலாக வருது, ஐயோ எந்திக்கவே முடியல. சும்மாவே கோயம்புத்தூரில் அவ்வளோ கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். பட் இப்போ வந்து எந்திக்கவே முடியல, அப்படியே இருட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப கூலிங்காக இருக்குது. ஸோ இதனால் எந்திக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். சரி ஓகே, நாளையிலேருந்து லைவ் கனெக்ட் ஆயிரும். 6 to 6:30 morning வந்து யூனிட் 7, அதுக்கப்புறம் 10 to இந்த 9:30 to 10 வந்து நமக்கு வந்து இந்த ஜிஎஸ்ஸு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நைட் வந்து 10 to 11 வந்து உங்களுக்கு இது யூனிட் 7. ஓகேங்களா? ஓகே, இதுக்கு முன்னாடி வீடியோவில் டீட்டெயில்ஸை கொடுத்துருக்கேன், வேணும் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ ஜிஎஸ்ல வந்து உங்களுக்கு ஊரக பொருளாதாரம், மேக்ஸில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த வீக்கான ஆகஸ்ட் மந்த்தில் முதல் வாரத்துக்கான ஷெடியூல்னு சொல்லி போட்டிருப்பேன். ஓகேங்களா? வாரம் வாரம் தான் நம்ம ஷெடியூல் போட போகிறோம். ஏன்னா மாதத்துக்கு போட்டு படிக்க முடியாமல் போய் அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். சரி பரவாயில்ல, நான் மெதுவாக படிப்பேன், ஆனால் தரவாக படிப்பேன், அவ்வளோதான். மேக்ஸில் வந்து எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்துருங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழில் வந்து யூனிட் 7. நீங்கள் எந்த சேனல்னாலும் நீங்கள் பார்க்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. எந்த சேனல் பார்த்தாலும் நல்லபடியாக படித்தா ஓகே. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து எதையா கொடுப்பேன். ஓகேங்களா? சரி ஓகே, நாளைக்கு இதே மாதிரி லைவ் டெஸ்ட்க்கு வந்து அட்டன் பண்ணிடுங்க. ஓகே, நாளைக்கு வந்து ஊரக பொருளாதாரம். ஓகேப்பா, ஓகேவாப்பா, படிச்சுட்டு வந்துருங்கண்ணே. ஊரக பொருளாதாரம் படிச்சாங்க ஒன்று ஒன்றா படித்தா கூட உருப்படியாக படிச்சுட்டு போகலாம். இல்லை சில பேர்லாம் ஒரு நாளைக்கு 5 லெசன் 6 லெசன் படிப்பாங்க. தாராளமாக நீங்கள் அதை படிச்சுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. நான் வந்து என்னென்னா கொஞ்சம் ஸ்லோவாக படிப்போம், அந்த மாதிரி ஒர்க் அதிகமாக இருக்கும், அதையும் பார்த்துட்டு இதையும் படிக்கிறவங்களுக்கு இந்த இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? சரி ஓகே, பாய் பாய்.